4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் அண்ணாமலை ரசிகர் மன்றம் துவங்கப்பட்டிருக்கிறது சேலம் மாவட்டத்தில். அண்ணாமலையினுடைய தொடர்ச்சியான பதில்கள், செயல்பாடுகள் ஆகிய வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தனிக்கட்சி துவங்குவாரா அல்லது துவங்கி விடுவாரோ அப்படிங்கிற மாதிரியான சில தோற்றங்களுக்கு நம்ம இட்டு செல்கிறது. அவரை சுற்றி நடப்பது என்ன, நடந்து கொண்டிருப்பவை என்ன ஆகியவற்றை அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில் ttv dhinakaran அவருடைய வீட்டுக்கு போயிருந்தார். அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறத எல்லாருமே வெளிப்படையாக பேசிட்டாங்க. டிடிவி அவர்களும் இப்போ பதில் ப்ரெஸ் மீட் வச்சு பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அண்ணாமலை அவர்களுக்கு என் மேலே தனியாக ஒரு மரியாதை இருக்குது. அதன் காரணமாக அவர் என்னை அழைத்து பேசினார். என்னன்னா, இந்த மாதிரி நீங்கள் வந்து என்டிஏக்குள்ளே சேரணும், ரீகன்சிடர் பண்ணுங்க உங்களுடைய முடிவை அப்படின்னு சொல்லி பேசினார். நான் எடப்பாடி பழனிசாமி தலைமையாக இருக்கிற வரைக்கும் நான் அதில் வரமாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். அவருக்கும் அது தெரியும். அவங்க ஒரு நண்பராக இருக்கிறனால முயற்சி பண்ணி பார்க்குறாருன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அண்ணாமலையினுடைய இந்த நகர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக தலைமை சொல்லாமல், அதாவது டெல்லி தலைமை வலியுறுத்தாமல் இந்த ஒரு முடிவை, டிடிவி தினகரனை போய் சந்திக்கக்கூடிய முடிவை அண்ணாமலை எடுத்திருக்க மாட்டார், எடுத்திருக்க முடியாது. இதை ரொம்ப நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். மற்ற விஷயங்களாம் நம்ம போக வேண்டிய அவசியமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டினுடைய என்டிஏ தலைமையாக இருந்தாலும் என்டிஏக்குள்ளே யாரை மீட் பண்ணலாம் மீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத கட்டாயமாக டெல்லி தலைமை சொன்னாதான் அதை செய்ய முடியும். டெல்லி தலைமைக்கு அவர் கட்டுப்படுவார், கட்டுப்பட்டு தான் ஆகணும். ஏன்னா அவர் தேசிய கட்சியில் இருக்கிறார். ஸோ இந்த மீட்டிங் கூட நீங்கள் வந்து ஒரு பெருசாக சந்தேகத்துக்குரிய ஒரு பார்வையோட பார்க்க வேண்டிய அவசியமே வந்து கிடையாது. வெள்ளிடை மலை போல, உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படையாக தெரிகிறது அவர் ஏன் வந்து போய் பார்த்தாரு அப்படிங்கிறது. ஏன் பார்த்தாரு? ttv dhinakaran அவர்களை என்டிஏக்குள்ளே சேர்த்தோம்னா அது என்டிஏக்கு ஒரு பலமாக இருக்குன்றதுக்காக அவர் போனார். அஃப்கோர்ஸ் அது நடக்காதான் நமக்கு தெரியும். அவர் இன்னைக்கு என்ன பண்ண போறாருங்கிறது தெரியல. ஓபிஎஸ்சி மீட் பண்ண போகிறதா சொல்கிறாரு.
இப்போ இது ஒரு பக்கம் இருக்கும்போது ஏன் நயினாரை ஏங்க அனுப்பலை அப்படின்னு எல்லாரும் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. நயினார் நாகேந்திரன் அவர்களை தொடர்ச்சியாக விமர்சனம் செய்து வருகிறார் திரு ttv dhinakaran அவர்கள். ஆனால் ஒரு இடத்துல கூட நயினார் நாகேந்திரன் அவர்கள் கோபப்பட்டோ ஆக்ரோஷப்பட்டோ டிடிவி அவர்கள் விமர்சிக்கிற மாதிரி பேசலை. அண்ணன் அவர்கள் அவருக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் ரொம்ப அதை ரொம்ப சாஃப்டாக தான் டீல் பண்ணுறாரு. ஏன்னா ரிஃப்ட் ரொம்ப அதிகமாகக்கூடாது, ஒரு வாரம் நாளைக்கு ஒரு உள்ள வராருன்னா இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு பலமாகன்றதுனால ரொம்ப அமைதியாக பேசுகிறாரு. ஓகே, அவர் ரொம்ப ஒரு ஒரு வெள்ளந்தியான ஒரு பாவப்பட்ட மனிதராகத்தான் அவரை பார்க்குறாங்க எல்லாருமே. அப்போ எப்படியாச்சும் அந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணணுங்கிற நோக்கத்தில் நயினார் இருக்கிறாரு. அதனால் அவர் தான் நம்ம மேலே கோவச்சுக்கிறாரு, சரி அண்ணாமலை அவர்களாவது போகட்டும், நண்பர்னு சொல்கிறாரு, அவர் போகட்டும் அப்படிங்கிறதான் டீலிங்காக இருந்திருக்கும். இதை நம்ம பார்க்கும்போது தெரியுது. மேபி மற்றவங்களை கூட அவங்க அனுப்பியிருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பிஜேபியில் அண்ணாமலையை தவிர்த்து மற்றவங்க யாராவது கூட இருந்திருக்கலாம். பட் அண்ணாமலையவே சூஸ் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்களே அப்படிங்கிறத நமக்கு கொஞ்சம் புருவங்களை உயர்த்த செய்கிறது. அவ்வளோ தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அண்ணாமலைக்கு அப்படின்னு. எதனால் கொடுக்குறாங்கிறது தெரியல. மேபி செய்திகள் டக்குன்னு போய் ரீச் ஆகும். அண்ணாமலைனா டக்குன்னு ஒரு ஸ்பார்க், ஒரு நியூஸு, அதனால் அப்படி பண்ணுறாங்களான்னு தெரியல. ஸோ இந்த மீட்டப்பை கூட நம்ம வந்து ஒரு பெரிய சந்தேகத்தடுப்பில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சேலம் மாவட்டத்தில், அதுவும் சேலம் மேற்கு தொகுதியில் இருக்கக்கூடிய பூலாம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல பகுதியில் பாஜகவினுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவை சேர்ந்த வி தங்கமணி அப்படிங்கிறவர், அவர் தான் பிரசிடென்ட் அந்த பிரிவுக்கு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு ஒன்று தொடங்கியிருக்கிறாருங்க. அது ஒரு தேசிய கட்சி. அந்த தேசிய கட்சி முதல்ல தனி நபர்களுக்கு முதல்ல முக்கியத்துவமே கொடுக்க மாட்டாங்க. அவங்க தத்துவத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. நாம யாரு? நாம இந்து ராஷ்டிராவை கட்டமைக்கிறோம், இந்துக்களின் பாதுகாவலனா இருக்கிறோம், நாம ஒரு தேசிய உணர்வை வளர்த்தெடுக்கணும், இந்த தமிழ் தேசியம், திராவிடம், கம்யூனிசம்லாம் ஒழிக்கிறோம் இப்படிங்கிறதா அவங்களுடைய அல்டிமேட் அஜெண்டா. அப்ப அந்த அஜெண்டாவோட இயங்குறவங்க தத்துவத்தை தான் முன்னிறுத்துவாங்க, தலைவர்களையோ தனி நபர்களையோ முன்னிறுத்தவே மாட்டாங்க. அப்படியே முன்னிறுத்தினா கூட ரொம்ப ரீஜனல் லெவலில் இருப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இன்றைக்கு துணை குடியரசுத் தலைவர் இருக்க திகழக்கூடிய மரியாதைக்குரிய சிபிஆர் அவர்கள் ஒரு லோக்கல் லெவல் எமர்ஜெடு லீடர். அவர் அப்படி எமர்ஜ் ஆகும்போது கஷ்டப்படுறாரு, வளர்றாரு, கட்சியை வளர்க்குறாரு, அதன் பிறகு கட்சியின் தலைவராகிறாரு. டக்குன்னு அவர் இப்போ வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி தான் இன்னைக்கு ஒரு இடத்துக்கு போயிருக்கிறார். ஆளுநர் ஆனார், இன்னைக்கு துணை குடியரசுத் தலைவராக இருக்கிறார். ஸோ நீங்கள் இப்படி தான் லீடர்ஸை பார்க்க முடியும். இல கணேசன் அப்படி தான் பார்க்க முடியும், தமிழ் சவுந்தரராஜன் அப்படி தான் பார்க்க முடியும். ஆனால் இதுல இருந்து கொஞ்சம் மாறுபட்ட நபராக அண்ணாமலை திகழ்கிறார். அதற்கு ஒரு உதாரணம் தான், அத்தாட்சி தான் அண்ணாமலை ரசிகர் மன்றத்தை கட்சி நிர்வாகிகள் துவங்குறாங்க. நமக்கு என்ன அதுல புரியலன்னா, இப்ப வெளியில இருக்கிற சில பேர், யாரோ ஒரு நபர்கள் யாரோ அண்ணாமலை எங்களுக்கு பிடிக்குங்க, பிஜேபி கூட எங்களுக்கு பிடிக்காது, ஆனால் அண்ணாமலையை பிடிக்குங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்கன்னா கூட அது ஒரு லாஜிக் இருக்குது. ஏங்க நானாங்க ஆரம்பிக்க சொன்னால் யாரோ ஆரம்பிக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பொறுப்பில் இருக்கிறவங்களே அண்ணாமலை ரசிகர் மன்றம்னு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா இது அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாமல் நடக்க வாய்ப்பு இருக்குமா? கட்டாயமாக இருக்காது. அப்போ மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களுக்கு தெரிந்தேதான் இந்த ரசிகர் மன்றங்கள் துவங்கப்படுகிறதா? இன்னைக்கு 25 மெம்பர் இருக்கிறாங்கன்னு போடுறாரு அண்ணன் தங்கமணி அவர்கள். என்ன போடுறாரு? 25 மெம்பர்ஸோட அண்ணாமலை ஃபேன்ஸ் கிளப் ரன் ஆகிட்டு இருக்குங்க சேலம் மேற்கு பூலாம்பட்டியில அப்படிங்கிறாரு. அப்போ இன்னைக்கு அதுவும் என்ன தெரியுமா, அந்த இடம் அது எடப்பாடி பழனிசாமியினுடைய சொந்த தொகுதிங்க. அந்த தொகுதிக்குள்ள பண்றாங்கங்க அதை. அந்த இடத்துல ஆரம்பிக்கிறாரு அவர் அண்ணாமலை ஃபேன்ஸ் கிளப், அண்ணாமலை ரசிகர் மன்றம் ஆரம்பிக்கிறாரு. அப்போ இதெல்லாம் வந்து கூட்டணிக்குள்ள ரிஃப்டை உருவாக்காதா? நீங்க என்னென்ன செயல்பாடுகள் பண்றீங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தானே. அதை எடுத்தோம் கழுத்தோன்னு பண்ண முடியுமா? அப்ப அண்ணாமலையினுடைய இந்த மூவ்ஸ், அது மட்டும் இல்லாம இது தொடர்பாக பொதுவாக அவர்கிட்ட சென்னையில பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தும் போது அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, தனிக்கட்சி துவங்குவீங்களா, துவங்க போறீங்களா அப்படின்னு கேட்டா உண்மையிலே அண்ணாமலை என்ன சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, நான் மோடியினுடைய ஆதரவாளர், நான் அமித்ஷாவை தளபதியா திகழ்றவன், நான் பாஜக தான் எனக்கு முகம் கொடுத்தது, உயிர் கொடுத்தது, முகவரி கொடுத்தது, அடையாளத்தை கொடுத்தது, நான் எனக்கு சாகிற வரைக்கும் பாஜக தாங்க அப்படின்னு சொல்லுவார் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் தெரியுமா? I will let you know when I start independent party. நான் தனிக்கட்சி துவங்குவதாக இருந்தாலும் உங்களுக்கு நான் அறிவிப்பு செய்கிறேன், உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னு சொல்றார். அவருடைய உடல் மொழி மற்றவற்றையெல்லாம் கூட விட்டுருங்க, ஆனால் அவருடைய அந்த அர்த்தம் பொதிந்த பேச்சு, அந்த அந்த வசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நான் ஆரம்பிச்சா தெரியப்படுத்துறேன், ஆனால் நான் ஆரம்பிச்சு தெரியப்படுத்துறேன்னா உங்களுக்கு அப்படிங்கிறது என்ன என்ன பொருள் அப்போதில்ல? அப்போ ஏதோ ஒரு மன சஞ்சலம் இருக்கிறதா? இப்போ அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நிலங்கள் தொடர்பாக வழக்கு சில விவகாரங்கள் தொடர்பாக வெளியில் சில விஷயங்கள் வந்திருக்குது. அஃப்கோர்ஸ் அதில் இன்டெப்த்தாக நான் போகலை, ஏன்னா சரியா தப்பா உண்மையா பொய்யாங்கிறதா ரெண்டாவது. பட் எப்போ அது அரைஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பற்றின பேச்சு ஆரம்பிக்கும் போதெல்லாம் அரைஸ் ஆகுது. இது மட்டும் இல்லாமல் அண்மையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூட்டிய ஒரு கூட்டத்தில், இன்டர்னல் மீட்டிங்ல பார்ட்டி தொடர்பான இடத்துல அண்ணாமலையின் ஆதரவாளர்கள் மேல கூட கடிந்து கொண்டிருக்கிறார் நிதியமைச்சருங்கிற ஒரு செய்தியும் உண்டு. அண்ணாமலையின் வலதுகரமாக திகழக்கூடிய அமர் பிரசாத் ரெட்டி சில கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறாரு. அப்போ கொஞ்சம் கடிந்து கொண்டுதான் அங்கு ரியாக்ஷன்ஸ்லாம் வந்திருக்குது அவங்களுக்கு. அப்போ அண்ணாமலையினுடைய இந்த ஆதிக்கம் அப்படிங்கிறது ஒரு தேசிய கட்சிக்குள்ள துவங்கி இருக்கிறதா, அது ஆரோக்கியமானதா, அதை இந்த தேசிய கட்சி எப்படி உள்வாங்க போகிறது, அல்லது இது தேவையில்லாத ஒரு வீக்கமாக மாறிவிட்டதுன்னு சொல்லி அந்த வீக்கத்தை கட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். ஆனால் அண்ணாமலை அவர்களுக்கு ஒரு விஷன் இருக்குது, தனியாக நம்ம ஆரம்பித்து தனியாக நம்ம நடைபெடணுன்ற ஒரு எண்ணம் இருக்குது அப்படிங்கிறது அவருடைய நடைப்பயணத்தின் போது தெரிந்தது. அப்போதே நமக்கு தெரிஞ்சிது. அவர் கட்சியை முன்னிறுத்துவதை விட, தத்துவத்தை முன்னிறுத்துவதை விட தன்னை முன்னிறுத்துவதில் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறார் அப்படின்னு எல்லாருமே சொன்னாங்க. அதன்படி தான் அவர் நடந்து கொள்ளவும் செய்தார். ஆனால் மற்றவர்களை விட எங்க அண்ணாமலை வேறுபட்டு நிற்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். மற்றவர்கள் இந்துத்துவா அல்லது ஒரு பிராமணிக்கல் ஐடியாலஜியை பிஜேபி வந்து ஃபிக்ஸ் பண்ண பார்க்குறாங்க சொசைட்டிக்குள்ளங்கிற ஒரு விமர்சனம் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான சில போக்குகள் இப்படியாக இருந்து கொண்டிருந்த பாஜகவை ஒரு சுவற்றுக்குள்ள 4 சுவத்துக்குள்ள 5-10 ஜோல்னா பையன் மாட்டிக்கிட்டு வருவாங்க போவாங்கன்னு இருந்த ஒரு பாஜகவை நமக்கு எதிரி திமுக தான், நம்ம திமுக வீழ்த்துவோம் வாங்க அப்படின்னு திமுகவோட நிர்வாக செயல்பாடுகளை, வாரிசு அரசியலை, ஊழல் விவகாரங்களை அம்பலப்படுத்துவதன் மூலமாக வெளியே தெரிந்தார் திரு அண்ணாமலை. ஆனால் அதுவே கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜூனியர் வேர்டெல்லாம் போட்டிருக்காங்க, அண்ணாமலை அவர்களுக்கு எப்படியெல்லாம் வந்து மற்றவரோட தொடர்பு இருக்குதுன்னு போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு போய் நிறுத்தி இருக்குது. இன்னைக்கு நட்பாவே கூட மாறிட்டுக்கிறாருன்றாங்க, திமுக அதிமுகவோட ஊழல் செய்த நபரோட நட்பாவே கூட இருக்கிறாருன்றாங்க. அப்போ அந்த அளவுக்கு அவர் போயிருக்கிறாருன்னா அந்த ரீச் இல்லாமல் போக முடியாது. ஸோ அந்த கான்செப்டை பிடிச்சிட்டாரு. இன்னொன்று, கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நான் பிராமின்ஸுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்புகளை வழங்கியிருக்கிறாரு, யங்ஸ்டர்ஸ்க்கான வாய்ப்புகளை வழங்குறாரு, ஸ்ட்ரக்சரை கொஞ்சம் மாற்றிருக்கிறாரு. அவருடைய பேச்சுங்கிறது தனித்து போட்டிடணுங்கிறது அவருடைய எண்ணமாக இருந்திருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நயினார் அவர்களை மாற்றி அண்ணாமலை அமைதிப்படுத்தினாங்க. கம்முன்னு இருப்பா கொஞ்ச நேரம், கூட்டணி வேணும்ப்பா, 29ல நமக்கு எம்பி வேணும்னு சொல்லி அமைதிப்படுத்தினாங்க. ஸோ இப்படியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய வேலையில் அண்ணாமலை தனிக்கட்சி துவங்குவாரா அப்படிங்கிற கேள்விக்கு முன்னாடியெல்லாம் அதெல்லாம் ரொம்ப வாய்ப்பு குறைவுங்க, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த வாய்கள் கூட இன்னைக்கு பண்ணிடுவாரோ, செஞ்சிருவாரோ, வந்துடுவாரோ அப்படின்னு புருவங்களை உயர்த்த செய்திருக்கிறது அண்ணாமலையினுடைய பதில்கள். ரசிகர் மன்ற ஒரு கட்சிக்குள்ள எப்படிங்க துவங்க முடியும்? ரொம்ப சிம்பிளான கேள்வி. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்குள்ள இடும்பாவனம் கார்த்திக் ரசிகர் மன்றம் துவங்க முடியுமா சொல்லுங்க? திமுக இருக்குது, திமுகன்ற ஒரு கட்சிக்குள்ள தமிழச்சி தங்கப்பாண்டியன் ரசிகர் மன்றம் துவங்க முடியுமா? திமுகக்குள்ளேயே உதயநிதி ரசிகர் மன்றம் துவங்க முடியுமா? முடியாது. அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவே ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கிறோம். அப்ப இங்க பண்ண முடியாது. அதுவும் தேசிய கட்சிங்க, மாநில கட்சினா கூட ஏதோ ஓரளவு பொறுத்துக்கலாங்க, தேசிய கட்சிங்க. அப்ப சம்திங் will ஹேப்பனுங்கிற மாதிரியான ஒரு செய்கையை, ஒரு சைனை கொடுக்கிறார் அண்ணாமலை. நடக்க போவது என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்களும் நாமும் பார்க்கத்தான் போகிறோம். இந்த விவகாரங்களை குறித்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.